உடனே கேட்ட உடனே நாங்க கேட்ட உடனே அல்லா தரணும் அடிமை இல்லை அடிமை நாங்க அடிமை நாங்க கேட்டதெல்லாம் அடிமை இல்லை விரும்பினதை தந்தா அவன் எஜமான் நல்லா பெரியவர்களே தப்பான அபிப்பிராயங்கள் தகஜத்தொழுது நாங்க அது நடக்கணும் நாங்க அடிமை அவன் எஜமான் அவன் எஜமான் அவன் அவனுடைய அடியார்களுக்கு விரும்பியதை கொடுப்பான் விரும்பியதை தாமதப்படுத்துவான் நீங்கள் வரலாறு நெடிகளும் பாருங்க கட்டை கட்ட இடத்துல தான் உடைய உதவி வந்து சேரும் அதனாலதான் குருவான்ல எங்க பார்த்தாலும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கன்னு மட்டும் வரல பொறுமையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்க பொறுமை அந்த தொழுகையோடு நிக்கணும் இத்தனை தகஜ இன்னும் பொறுமையான இல்லைங்க இத்தனைத்தான் இன்னும் பொறுமையான இல்லைங்க அதனாலதான் முழு இப்ராஹிம் நபுடைய வரலாறுல நீங்க எங்க காட்டினாலும் உலகத்தில் மிக சிறந்த அடியாரில் இப்ராஹிம் நபி எடுப்பீங்க எங்க காட்டினாலும் ஒன்றை காட்ட மாட்டீங்க இப்ராஹிம் நபி இத்தனை தகஜ தொழுதாரும் இத்தனை ஆயிரம் தர்மம் பண்ணினார் இத்தனை ஆட்டு மந்தைகளை தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீட கொடுத்தார் காட்ட மாட்டீங்க காட்டுவீங்க இப்ரா நெருப்ப போட ஹஸ்பி அல்லாஹுவனி அமல் வக்கீல் சொன்னார் எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான் ஹைலைட் இப்ராிம் நபி கொண்டு போய் குழந்தைய கொடுத்த உடனே இவ்வளவு காலமாக அழுது அழுது கேட்டனே நாங்க நிறைய இப்ராஹிம் நபி கேட்டதில் ஸ்பெஷலா அல்லா சொல்றது ஒன்று தான் இந்த துனியாவுல புல்ல அவ்வளோ இறக்கும் அவ்வளோ இறக்கும் ஏழுமண்டா போய் சுரத்தில் பக்ரா நூற்றி இருந்து படிச்சு பாருங்க உங்களுக்கு வழங்கும் நாங்கள் துவா கேட்டால் யால்லா எனக்கு என் குடும்பத்துக்கு இப்ராஹினமியை முழுதுவாவும் உமின் சுர்ரி ஏத்தி ஓமின் சுர்ரி எத்தி ஓமின் சுர்ரி எத்தி என் சந்ததி என் சந்ததி என் சந்ததி சுபஹானந்த அவ்வளோ இறக்கம் அவ்வளோ இறக்கம் இறக்கும் அவர் கேட்டதுவாவெல்லாம் புல்ல புல்ல கிடைச்சா ஆண்டைக்கு பெருநாள் காலம் கடந்து கிடைக்கிற புல்ல எப்படி இருந்திருக்கும் வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் அசையமாட்டார் புள்ள அசையமாட்டாங்க அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையா வளர்த்தோம் ஏன் இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளையோட ஒட்டி நிப்பாங்க தெரியுமா இப்ராஹிம் போய் கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் யா இல்ல புள்ளைய தந்துட்டா அலமதுல்ல நாளைக்கு ஊட்டிக்கு போறேன்

வைஃபையும் புள்ளையும் உடனும் நீங்க இருக்க கூடாது நீங்க போகணும் நான் பார்த்துக்கொள்ளும் மற்ற வேலை சுபகான ரப்பி கோவமாய் பிராய் நபியோட கோமாய் பிராய் நபியோடு அவருடைய முழு சோதனை அவருடைய பிள்ளை ஒட்டி அவருடைய கல்வியில் பெரும் பகுதி அவருடைய பிள்ளையோட இருந்தது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அவர் பிள்ளையோடத்தான் அவர் நிறைய நீங்க போங்க அவங்களுக்கு நான் ரெசாக் நான் பார்க்கறேன்ட்டான்லாம் சரி அது போக அடுத்தது புள்ள பெருசாயிட்டு வாப்பாவோட பேசுது பலம்மா பலகமா சைய அவரோட சேர்ந்து ஓடுற பருவம் விளையாடுற பருவம் காவத்துள்ள கெட்டுற பருவம் அப்ப வந்து வெட்டணும் கனவு கண்டார் இன்னி யாரா பில்ம நாமி அண்ணி அத்பவுக்கு பந்தூர் மாதா தர மக உங்களை வெட்டுறத கனவு கண்டும் இப்போ நான் கேட்கிறோம் புள்ளைய கைய பிடிச்சு கூட்டி போறதால ஒரு வரியில சொல்றான் பலம்மா அசிலமா அவர்கள் இருவரும் கட்டுப்பட்டுட்டாங்க புள்ளைய கையோட பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அவர் கை எவ்வளவு குளிர்ந்து இருந்திருக்கும் அவர் கால் எப்படி இருக்கும் அவருக்கு எப்படி வேர்த்து போட்டிருக்கு தண்ட புள்ளைய தண்ட கையால் வெட்ட கூட்டி போறாரு ஜோக்கி இல்லை இது ஜோக்கி இல்லை அல்ல கோவமா இப்ரா நபியோட அல்ல கோவமா ஜென்னாவில் அவருக்குரிய கிரேடிங்க்கு தான் இந்த சோதனை ஆனா அல்லாவுடைய உதவி எல்லாத்துலேயும் வந்துச்சா எல்லாத்துலேயும் வந்துச்சா புள்ளைய மனைவி விட்டுட்டு போற இடத்துல வந்துச்சா நெருப்புல போட்டு நேரம் வந்துச்சா குழந்தைய போய் வெட்ட போறார் இப்ராஹிம் இப்ராஹிம் என்று நாங்கள் சொன்னோம் கது கதை சத்தர் கனவு உண்மைப்படுத்திட்டீங்க நீங்க வெத்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க துனியாவுல வார எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாவுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா மூசா நபி போறாரு அவருக்கு மெப் தெரியாமல் நல்ல மெப்பை கரைச்சி குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க நிற்குது அவர் நிற்கிறார் மக்கள் பின்னாடி பிற பட படம் வருது அவருக்கு தெரியும் மெப்படி பிற படம் வருமெண்டு ஆனால் அல்லாஹுடைய நல்லடியார் இல்லை இன்னால முதுரக்குள் மூசா மாட்டிட்டோம்ன்றாங்க என் ரப்பி சையஹ்தீன் என் ரி என்னோட காட்டுவார் அவருக்கு தெரியாது ரொக்கட் வருமா சப்மேரின் வருமா கப்பல் வருமா கடல் பழக்குமா எதுவும் அவருக்கு தெரியாது டைமுக்கு அது வரும் அல்ல அப்படி என்றா இந்த உலகத்தில் நிம்மதியா வாளனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை சொல்லுவதுக்குத்தான் இவ்வளவு சொன்னேன் அல்லா சொல்றான் விசுவாசிகளே அதாவது அலாபி தத்மின்னு குலூப் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும் இந்த உள்ளங்கள் பதற நேரம் என் ரப்ப என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் நீங்க நினைச்சு பாருங்க உங்க உம்மாவுடைய வயித்துல இருந்து நீங்க வெளியே வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தால்ல வெளியே வந்த உடனே தாய்ப்பால ரெடி பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் தந்தா அவன் கை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா பள்ளி இல்லாத நேரம் குடல்களுக்கு ஜீர்ணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை இயங்க வைக்க முடியாத நேரம் உங்க கிட்னி இயங்க வச்சு ஹார்ட் இயங்க வச்சு இது எல்லாத்தையும் இயங்க வச்சு உங்களை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா உங்க பிள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா வல்லாஹி ரஹ்மான் ரஹ்மான் அரபுல என்ன அர்த்தம் தெரியுமா இறக்கமானவன் என்று மட்டும் அர்த்தம் இல்லை அரபுல சொல்லுவாங்க அத்து ஷான்